விசாக நட்சத்திரம் ரொம்ப பொறுமை, ஆத்மார்த்தமான ஒரு புரிதலாக இருக்கும். விசாக நாலு அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் ஏத்தாப்புல இருக்கவன் லவ் பண்ணி இழுத்து விட்ருவான். அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இழுத்து விட்ருவோம். அடுத்தது இந்த அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டுக்கு பாடா படுவாங்க. தயவு செய்து அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு போணுச்சுன்னா காதலிக்கவே காதலிச்சுட்டு அதிக்கிறா, தயவு செய்து காதலிச்சு மாட்டிக்கிட்டு கால் கையில் விழுவாங்க, அப்புறம் மாட்டிக்கிட்டு நிற்பீங்க. அனுசம் மூணு நாள் போகும்போது மின்பின் முரணாக இருக்கும். அடுத்தது வந்து கேட்ட நட்சத்திரம், அது ஒரு எதிர்பாராத நிகழ்வு தான். அது ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கும், நிறைய புரிதல் இருக்கும், நிறைய சங்கடங்கள் இருக்கும். கேட்ட நட்சத்திரம் மூணு நாள் போனால் தயவு செய்து அது எனக்கு லவ்வே வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு நீங்கள் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காலும் காதல் கல்யாணம் தான் நடக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் கொண்டு போய் மோதும். இல்லை அந்த பொண்ணோ பையனோ ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பண்ணுவாங்க தான். மூல நட்சத்திரம் மூணு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படிங்கிறோம். அடுத்து பூராட நட்சத்திரம் காதல் சூப்பராக இருக்கும், ரொம்ப சந்தோஷம். அது வந்து குதூகலமான வாழ்க்கை அனுபவிக்கிறது. அதுதான் காதல்னால் அப்படி தான் இருக்கணும். அது ஒரு அனுபவிக்க அது அனுபவிக்க வேண்டிய வயசில் அனுபவிக்கணும். ஆனால் வந்து அதுக்கு பின்னாடி வர்றதையும் நீங்கள் பாதுகாக்கணும். இந்த பைக்கில் வேகமாக போகிறது பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி பைக்கில் கீழே வந்துட்டால் நீங்கள் அதை அடி வாங்குறது ரெடியாக இருக்கணும். கீழே வந்து அடி வாங்கணும்ல. பைக் என்ன, ரோடு என்ன, இது வந்து சாந்தகுமார் வெஞ்சு போட்டு வச்சிருக்கு, மெத்தை போட்டால் வச்சிருக்கு, வாங்க வாங்க விழுந்தீங்கன்னா அடிபடாதுட்டேன்.
பஞ்சு போட்டு வச்சிருக்கு.
போராடா போராட நட்சத்திரம் போடுச்சுன்னா அடிபட தான் செய்யும், ஒழுங்காக பார்த்துக்கணும். இந்த உத்திராட ஒன்று ரொம்ப.